அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது கொடிய கந்திஷ்டிகளையும் கரிக்கும் ஆயத்தானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கந்திஷ்டி உண்மையாகும். ஒரு விஷயம் அல்லாஹுவின் கற்பனையை கலாக்கதிரை முந்தக்கூடியதாக இருக்குமே ஆனால் அது கந்திஷ்டியாகத்தான் இருக்கும். அல் ஹதீஸ். பின்வரும் சிறப்பும் மகிமையும் பொருந்திய ஆயத்தை 7 முறை ஓதி தன்மேல் ஊதி கொண்டாலோ அல்லது பிறர் மேல் ஊதி விட்டாலோ கந்திஷ்டியின் கொடூர பிடியிலிருந்து விடுபடலாம். மேற்கண்ட அந்த ஆயத் ஆனது சூரா 68 அல் கலம் வசனம் 51 மற்றும் 52 ஆகும். வ இ யகாதுல்லதீன கஃபரு லா யுஸ்லிகூனக பி அபுசாரிஹிம் லம்மா ஸமிஉத் திக்ர வ யகூலூன இன்னஹு லமஜ்நூன் வமா ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். மேற்கண்ட ஆயத்தின் பொருளானது, மேலும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் நல்லுபதேசத்தை குர்ஆனை கேட்கும் போது தங்களுடைய பார்வைகளால் உம்மை வீழ்த்திட நெருங்குகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் பைத்தியக்காரர்கள் என்றும் கூறுகின்றனர். ஆனால் அது குர்ஆன் அகிலத்தார் அனைவருக்குமே நல்லுபதேசமே அன்றி வேறில்லை என்பதாகும். பின்வரும் ஆயத்தை 7 முறை ஓதி தமது மீது ஊதிக்கொண்டாலோ அல்லது தமது குடும்பத்தினர்கள் கடும் கந்திஷ்டிகளால் அவதிப்படுபவர்களுக்கு ஊதிவிட்டாலோ அது ஷிஃபா ஆகும். யா அல்லாஹ், அனைத்து விதமான கந்திஷ்டிகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக நாயனே.